அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் பிரதிபலன் சொர்க்கம். அல்லாஹ் கூறுகிறான், நபியே, உம்முடைய உம்மத்தினருக்கு 5 நேர தொழுகையை நான் கடமையாக்கி உள்ளேன். அவைகளை அந்தந்த நேரத்தில் பேணி தொழுது வருபவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப பொறுப்பேற்று கொண்டேன். அவைகளை பேணி தொழுகாதவருக்கு நான் பொறுப்பேற்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஹதீஸ் குதிசியை ஹஜரத் அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று நூல் துர்ருல் மன்தூர் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இன்னுமோர் ஹதீஸில் இதை பற்றி விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் 5 நேர தொழுகையை கடமையாக்குகிறான். அவைகளை அலட்சியம் செய்யாமல் நல்ல முறையில் ஒழு செய்து எவ்வித குறையுமின்றி அந்தந்த நேரத்தில் பயபக்தியுடன் தொழுது வருபவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். இவ்வாறு நிறைவேற்றாதவர்களுக்கு எந்த வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிப்பான், இல்லையேல் தண்டனை கொடுப்பான். ஆகவே தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அதனை பேணி தொழுபவர் அல்லாஹுவின் பொறுப்பில் வந்து விடுகிறார். இன்று ஓர் அதிகாரியோ செல்வந்தரோ யாரேனும் ஒருவருக்கு ஒரு விஷயத்தில் பொறுப்பேற்று கொண்டால் அவர் எவ்வளவு நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைகிறார். அந்த அதிகாரிக்கு அல்லது செல்வந்தருக்கு மிகவும் நன்றி செலுத்துகிறார். அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவராகவும் ஆகிவிடுகிறார். இங்கேயே சிரமம் இல்லாத ஒரு சாதாரண வணக்கத்திற்காக ஈருலக அரசனான அல்லாஹுவே பொறுப்பேற்று கொள்கிறான். எனினும் மக்கள் இதில் அசட்டையாகவும் மறதியாகவும் இருக்கிறார்கள். இதனால் யாருக்கு என்ன நஷ்டம்? நமக்கே நஷ்டமும் தீங்கும் என்பதை உணர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.